எந்த இடத்துலையும் சைடு எஃபெக்ட் வராது. அது டாக்டரே பி காம்ப்ளெக்ஸ் மாத்திரை இதெல்லாம் சேர்த்தே கொடுத்துருவாங்க. சுகரை அன்கண்ட்ரோலாக 300 200க்கு மேலே வச்சுருந்தீங்க அப்படின்னா தான் சைடு எஃபெக்ட் வரும். அதனால் கொஞ்சம் அவேர்னஸாக இருந்து இதை கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லது. சுகர் வந்து ஒரு வியாதி கிடையாது, இன்சுலின் பற்றாக்குறை தான். நம்ம உடம்புல இன்சுலின் சுரந்து சுகரை வந்து கண்ட்ரோலில் வைக்கணும். இன்சுலின் சுரக்கிறோட அளவு கம்மியாக இருக்கிறதுனால தான் நம்ம மாத்திரை எடுக்க வேண்டிய சுச்சுவேஷனோ இல்லை இன்சுலின் எடுக்க வேண்டிய சுச்சுவேஷனோ இருக்குது. இன்சுலினோட லெவலை நார்மல் ஆக்கிட்டோம்னா அது கண்ட்ரோலில் மெயின்டைன் ஆகிக்கிறோம். இதுக்கு நீங்கள் முக்கியமாக வந்து டைரக்ட் ஸ்வீட்டை அவாய்ட் பண்ணிடணும். கண்டிப்பான முறையில் டைரக்ட் ஸ்வீட் அவாய்ட் பண்ணணும். ஃபிசிக்கல் ஒர்க்கு, ஜிம்மு ஏதாவது ஒன்று இருக்கணும். மினிமம் வாக்கிங்காவது ஒரு 40 நிமிஷம் போனீங்கன்னா கொஞ்சம் நல்லது. உடம்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து எல்லாரும் ஆரோக்கியமாக வாழணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி. வாழ்க நலமுடன்.